குருநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 20, 21 ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஆமேன் சொல்லுங்களேன். நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய நாமம் எல்ஷடாய் என்பதா. அப்பேற்பட்ட தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகள் மகா பெரியது. இந்த காலை ஆராதனை நாளிலும் அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. அவர் எதை செய்ய விரும்புகிறாரோ அதை ஒருவனாலும் தடை செய்ய முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனை நாளில் அவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் உங்களுக்கு அவர் செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இதுவரை நீங்கள் அநேக காரியங்களுக்காக வேண்டுதல் செய்திருக்கக்கூடும், அநேக நன்மைகளை விரும்பி இருக்கக்கூடும். காலம் தாமதமானதால் ஒருவேளை நீங்கள் சோர்ந்திருக்க இருக்கலாம், அநேக நாட்கள் காத்திருந்திருக்கக்கூடும். வேதம் சொல்லுகிறது, அநேக நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணுமாம். ஆனால் நீங்கள் விரும்புகிற நன்மைகள் உங்களுக்காக வருகிற பொழுது கர்த்தர் அதை துரிதமாய் அவர் செய்து முடிப்பார். வேதத்தில் அன்னாளை கண்ணோக்கி பாருங்கள். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாத சூழ்நிலை. அவரோடு கூட இருந்தவர்கள் அவர்களை வேதனைப்படுத்தினார்கள். உறவுகள், சுற்றார் அத்தனை பேர் அவரை வேதனைப்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வேதனையான ஒரு அனுபவத்தை அவர் கடந்து சென்றார். ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு கடந்து சென்றார். தேவனுடைய ஆலயத்திற்கு அவர் கடந்து சென்றார். அவருடைய இருதயத்தின் வாஞ்சையெல்லாம் ஆண்டவருடைய கூறினார். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உமது அடியானை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாட்கள் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று சொல்லி அவர் பொருத்தனை பண்ணி ஜெபித்தாளாம். கர்த்தருடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தார். அதோடு மூன்று குமாரர்களையும் இரண்டு குமாரத்திகளையும் அதிகமாய் கூட்டி கொடுத்தார். என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை ஒரு ஆசீர்வாதத்திற்காக செபித்துக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலும் சரி, நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிற இடத்திலும் சரி, நீங்கள் படிக்கின்ற இடத்திலும் சரி, உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலும் சரி, எந்த காரியத்துக்காக இந்த காலை ஆராதனையிலே கர்த்தருடைய சமூகத்தில் செபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் செபித்து எந்த காரியத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் அந்த காரியத்தை துரிதமாய் செய்து முடிப்பார். அவர் செய்யக்கூடிய காரியத்தை ஒருவனாலும் தடை செய்ய முடியாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் எல்ஷடாய். அவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும். நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் அவர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். நாம் யோசிக்கிறதை காட்டிலும் அவருடைய யோசனை உங்களை குறித்து பெரிதாக இருக்கிறது. அவர் உங்களை குறித்து நினைக்கிற திட்டங்கள் மேலானதாக இருக்கிறது. ஒருவேளை உங்க வாழ்க்கை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய கரத்தில் ஒரு சிறப்பான ஆசீர்வாதத்தை, ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்கள் பெயரை அவர் கனப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனை நாள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அவர் அதிகமாய் செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை சுதந்தரித்துக் கொள்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் நீர் அதிகமாய் செய்ய வல்லமுள்ள தேவன் ராஜா, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை ஆராதனையுடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வேண்டுவதற்கு நினைப்பதற்கும் அதிகமாய் செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இன்றைக்கு தேசம் முழுதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமத்தை உயர்த்த உம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். God bless you.